இந்த வாரம் bigg boss வீட்ல இருந்து எவிக்ட் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்பு வியனாவுக்கு தான் இருக்குது. வார வாரம் பார்த்தோம்னா ரம்யாவுமே சேவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த வாரமே பார்த்தோம்னா ரம்யாவை சேவ் பண்றதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கவும் செய்யுது. எதுக்காகனா இன்னும் ஒரு வாரத்திலேயே bigg boss கண்டஸ்டனோட ஃபேமிலிலாம் உள்ள வருவாங்க. இது வரைக்குமே ரம்யாவை ஒவ்வொரு வாரமும் சேவ் பண்ணிட்டு இருந்தவங்க ஃபேமிலி வர்றதுனால அவங்களையுமே சேவ் பண்றதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கவும் செய்யுது. வியனா ரம்யாவை விட்டா எஃப்ஜே, கமருதீன், சாண்ட்ரா இவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இவங்களை வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எதுக்காகனா கமருதீன் வந்து ஓட்டிங் லிஸ்ட்ல வந்து டாப் 5ல வந்துட்டாரு. அதே மாதிரி எஃப்ஜேமே பாத்தீங்கன்னா சேஃபர் சோனுக்கு வந்துட்டாரு.
கண்டிப்பா.
இப்ப கமருதீன் வந்து வெளியே அனுப்பவே மாட்டாங்க. எதுக்காகனா இவர் வந்து டபுள் கேம் விளையாடிட்டு இருக்கிறாரு. ஒன்னு பார்வதி, இன்னும் ஆரோரா. கமருதீனை வச்சு கூட இந்த ஷோக்கு ஓரளவுக்கு ரன் ஆயிட்டு இருக்கு. அதனால வந்து கமருதீனை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் எஃப்ஜே பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஆதிரை, இன்னொரு பக்கம் வந்து வியனா வந்து லவ் கண்டென்ட் கொடுத்து வராரு. அதனால அவரையுமே தூக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா பார்த்தோம்னா ஓட்டிங்ல என்னதான் இவங்க கீழே இருந்தாலுமே பார்த்தோம்னா இன்னும் ஒரு வாரத்திலே வந்து அவங்களோட ஃபேமிலி எல்லாம் உள்ள வருவாங்க. அப்ப வந்து சாண்ட்ராவோட ஹஸ்பண்டான பிரஜன் வந்து உள்ள வருவாங்க. அதனால இன்னுமே கொஞ்சம் ஷோ நல்லா இருக்கும் அப்படிங்கறதுனால வந்து சாண்ட்ராவை வெளியே அனுப்ப மாட்டாங்க. இதுல வீக்கா இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தோம்னா வியனா மட்டும் தான் இருக்கிறாங்க. அதனால வியனாவை வந்து இந்த வாரம் எவிக்டா இருக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு.